இன்றைக்கி மதிய சாப்பாட்டுக்கு வந்து முருங்கைக்காய் வந்து அரைச்சி வச்ச குழம்பு தான் வைக்க போகிறேன். எப்போவுமே சாம்பாரில் முருங்கைக்காய் போட்டால் தான் சாம்பார் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். சரி, ரொம்ப நாள் ஆச்சு அரைச்சி வச்சு, இன்றைக்கி அதை செஞ்சிடலாம் அப்படின்னு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். வாணலில் கொஞ்சமாக ஊற்றிட்டு சின்ன வெங்காயம், பூண்டு, தேங்காய், தக்காளி வந்து 2 தக்காளி எடுத்துருக்கேன். சின்னதாக இருந்தால் 2, பெருசாக இருந்தால் 1. நல்லா போட்டு அந்த எண்ணெயிலே வதக்கிடணும். அதுக்கப்புறம் கூடவே இது கூட மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள், பட்டை, லவங்கம், சோம்பு இதெல்லாம் அதுலேயே போட்டுட்டு நல்லா வதக்கிக்கணும். அந்த எண்ணெயில் அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். கூட வந்து கொஞ்சமாக புளி வச்சுக்கணும். அப்போ தான் கொஞ்சம் சுருக்குன்னு இருக்கும். அதுக்காக தான் அந்த புளி. இதுக்கு வந்து நல்லா காரமாக குழம்பு இருந்தது அப்படின்னா சுடுசாதம் போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். நல்லா அந்த எண்ணெயிலேயே வதக்கிக்கணும். வதக்கிட்டு கொஞ்சமாக அந்த தண்ணி கூட தெளிச்சிக்கலாம். நல்லா ஆற வச்சுட்டு நல்லா மையாக அரைச்சிடணும் நம்ம. அதுக்கப்புறம் வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, நம்ம நறுக்கி வச்ச கொஞ்சமாக வெங்காயம் போட்டுக்கணும். கூடவே பெருங்காயம் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கணும். அதுக்கப்புறம் முருங்கைக்காய் வந்து கொஞ்சமாக உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். இந்த சமயத்தில் அதையும் தூக்கி இதுலேயே ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கிளறிட்டு நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா, இந்த பேஸ்ட்டை தூக்கி அதுலேயே ஊற்றிடலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா அதையும் அலசிட்டு எதையுமே வேஸ்ட் பண்ணாமல் அதுலேயே நம்ம ஊற்றிடலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவு அதுக்கு உப்பு ஏதாவது வேணும்னா இந்த சமயத்தில் நம்ம உப்பு கொஞ்சம் போட்டுட்டு கொத்தமல்லி தழை இதெல்லாம் போட்டுட்டு நல்லா கொதிக்க வச்சு இறக்கணும் அப்படின்னா முருங்கைக்காய் குழம்பு ரெடி ஆகிடும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா சுருக்குன்னு சாப்பிட்டோம் அப்படின்னா சுடுசாதத்துக்கு அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசைக்கு, சப்பாத்திக்கு நல்லா சுண்ட சுண்ட தான் இந்த குழம்பு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பொரியலுக்கு வந்து பாவக்காய் நறுக்கலான்னு சொல்லி நறுக்கிட்டு இருந்தேன். இந்த சமயத்தில் அது நறுக்கிறப்போ கையில் லைட்டாக பட்டுருச்சு. பட்டு கொஞ்சமாக லைட்டாக ரத்தம் வந்துருச்சு. நீங்களும் அந்த மாதிரி அவசரத்தில் செய்கிறப்போ கொஞ்சம் கவனமாக பார்த்து செய்யுங்க. ஏன்னா அவசரத்தில் நம்ம ஏதாவது பண்ண போக அந்த கத்தி நல்லா கையில் பட்டுரும். கவனமாக செய்யுங்க. அவ்வளோதான். இந்த உப்பு காரமெல்லாம் பார்த்தாச்சு, எல்லாமே கரெக்டாக இருக்குது. நம்மளோட முருங்கைக்காய் அரைச்சி ஊற்றின குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு போங்க. இதே போல் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.